முல்லாவின் வீட்டின் முன் வந்து நின்றார் நண்பர் ஒருவர். முல்லா, உங்கள் கழுதையை கடன் தாருங்கள், இரண்டே நாட்களில் திருப்பி தந்து விடுகிறேன். நம்பி தந்தார் முல்லா. ஒரு வாரமானது வரவில்லை அந்த ஓசி கழுதை. இரண்டு நாளை கடந்து இரண்டு வாரமாகித்தான் அது வந்தது. பின்னொரு நாளில் வந்து நின்றார் அதே நண்பர். முல்லா, உங்கள் கழுதையை கடன் தாருங்கள், மூன்றே நாட்களில் திருப்பி தந்து விடுகிறேன். இன்னும் நம்பி தந்தார் முல்லா. மூன்று நாட்களாகியும் வரவில்லை. மூன்று வாரங்களாகித்தான் அது வந்தது. இப்போது அந்த கழுதை செம ஒல்லியாகி இருந்தது. அந்த நாட்களிலே நம்பி போன கழுதைக்கு அந்த கழுதை சரியாக சோறு தண்ணி தரவில்லை, குளிப்பாட்டவில்லை, சரியான பராமரிப்பு இல்லை. முடிவெடுத்து விட்டார் முல்லா, இனிமேல் இவருக்கு கழுதையை கடன் கொடுக்க கூடாது. எதிர்பார்த்தபடியே வந்து நின்றார் அதே நண்பர் அதே விண்ணப்பத்தோடு. பார்த்தவுடன் முல்லா சொல்லிவிட்டார், கழுதை என் வீட்டில் இல்லை, இன்னொருவர் இரவல் வாங்கி சென்றிருக்கிறார். முல்லா சொல்லி முடித்த அடுத்த சில நொடிகளில் கொல்லைப்புறத்தில் இருந்த முல்லாவின் கழுதை கத்த ஆரம்பித்தது. வீரியமாக கத்தி கத்தி நிதானமாக கத்தலை இறக்கி இறக்கி மெல்ல மெல்ல போ என்று முடிவுக்கு வந்தது அந்த கழுதை. உடனே கேட்டார் அவர், இதோ இதோ வீட்டில் தானே இருக்கிறது உங்கள் கழுதை, யாரோ இரவில் வாங்கி போனதாக சொன்னீரே. கேட்டவுடன் மூக்கு மேல் கோபம் வந்து கத்திவிட்டார் முல்லா, பாத்தீங்களா, நீர் என் சொல்லை நம்பவில்லை, என் கழுதையின் சொல்லைத்தான் நீர் நம்புகிறீர். என்மேல் நம்பிக்கை இல்லாத எவருக்கும் என் கழுதையை கொடுப்பதாய் உத்தேசம் இல்லை, கிளம்புங்கள் இங்கிருந்து. முடிவு என்று ஒன்றை எடுத்து விட்டால் முடிந்த மட்டும் அதிலேயே இருந்து விடு. அளவுக்கு மீறினால் இரவலும் இம்சைதான். ஆசைக்காக கடனை வாங்கிவிட்டு பிறகு ஒவ்வொரு மாதமும் பல ஆசைகளை தியாகம் செய்வதற்கு பெயர்தான் லோன். கடன் கொடுத்து பார், நீ எவ்வளவு பெரிய முட்டாள் என்று தெரியும். கொடுத்த கடனை கேட்டுப்பார், அவர் எவ்வளவு புத்திசாலி என்று உனக்கு புரியும். கடனோடு காலையில் எழுவதை விட பட்டினியோடு இரவிலே தூங்கப் போவதே மேல். என்ன பணமடா இது? கொடுப்பவனிடம் பணம் குறைவதும் இல்லை, வாங்குபவனிடம் பணம் நிறைவதும் இல்லை. இரவல் என்பது பொருள் பரிவர்த்தனை அல்ல, நம்பிக்கை பரிவர்த்தனை. அது எப்போதும் இருவழி பாதைதான். அதை ஒரு வழி பாதையாக்கி ஒரு வழியாக்கி விடாதே. உயிரை இரவல் தந்தவன் இறைவன். அந்த இரவல் தந்தவன் கேட்கும் போது இல்லை என்றால் அவன் விடுவானா? இப்படி கேட்கிறார் கவிஞர் கண்ணதாசன். எவ்வளவுதான் கொடை வள்ளலாக இருந்தாலும் குடையை இரவல் வாங்கியவன் மட்டும் ஏனோ திருப்பி கொடுத்ததாய் வரலாறே இல்லை. அது சரி, நாம எப்படி சும்மா கேட்டு வச்சேன்.